திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 731, அதிகாரம் நாடு. சங்ககால புலவர்களில் ஔவையார் மிகவும் மதிநுட்பமிக்கவர். சோழ மன்னர்களுக்கு எப்போதுமே ஔவையார் மீது ஒரு தனி பிரியம் இருந்தது. அரசு விழாக்களில் பங்கேற்க ஔவையாருக்கு தவறாமல் அழைப்பு வந்துவிடும். ஒரு நாள் குலோத்துங்க சோழனின் முடிசூட்டும் விழாவிற்கு ஔவையார் அழைக்கப்பட்டிருந்தார். விழாவில் அமைச்சர்களும் பல புலவர்களும் மன்னரை வாழ்த்தி பாடல்களை பாடி மகிழ்வித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஔவையாரும் மன்னனை வாழ்த்தி பாட எழுந்தார். ஔவையார் என்ன பாடப்போகிறார் என்பதை கேட்க அனைவரும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது ஔவையார் வரப்புயர என சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். இதை கேட்டதும் அவையிலிருந்த மன்னர் உட்பட அனைவருக்கும் வரப்புயர என்ற வார்த்தை மூலம் மன்னரை எப்படி வாழ்த்தினார் என்று புரியவில்லை. பின்னர் மன்னரே ஔவையாரிடம் அதன் பொருளை விளக்கி கூறுமாறு கேட்டார். உடனே ஔவையார் எழுந்து, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று பாடி மன்னனை வாழ்த்தி முடித்தார். பின்னர் அதன் பொருளையும் விளக்கினார். விளைநிலத்தின் வரப்பை உயர்த்தினால் நீர் வயலில் அதிக அளவில் தங்கும், நீர் நிறைய தங்கினால் நெல் விளைச்சல் உயரும், நெல் விளைச்சல் நன்றாக இருந்தால் மக்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கே மக்கள் வறுமையின்றி செழிப்பாக இருக்கிறார்களோ அந்த நாடே சிறந்த நாடாக விளங்கும். அப்படிப்பட்ட சிறந்த நாட்டை ஆளும் மன்னன் உயர்ந்தவனாக போற்றப்பட்டு நற்பெயர் பெறுவான் என்று விளக்கினார். ஒரு நாட்டின் பெருமை ஒரு வரப்பு உயர்வதை ஆதாரமாக கொண்டே இருக்கிறது என்பதை உணர்த்தவே ஒரே வார்த்தையில் வரப்புயர என்று பாடியிருக்கிறார் என்பதை உணர்ந்த மன்னரும் மற்ற புலவர்களும் ஔவையாரின் புலமையை புகழ்ந்து பாராட்டினார்கள். குறைவில்லாத விளைபொருளும் அறவழியில் நடப்போரும் குறையாத செல்வமுடையோரும் சேர்ந்து வாழ்வதே சிறந்த நாடு என்பதை தல்லா விலையுள்ளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். வறுமை இருந்தால் நாடு தளரும், வளம் இருந்தால் நாடு உயரும்.